நேற்றைக்கு கூட இந்த நூலகம் திறப்பு விழாவிற்காக நம்முடைய காவல்துறை அனுமதி மறுப்பு என்று சொன்னார்கள். உடனடியாக நாங்கள் காவல் ஆய்வாளரை தொடர்பு கொண்டு கேட்டோம். ஏன் என்று கேட்டோம். அது அரசாங்கத்திற்கு சொந்தமான கட்டிடம் என்று சொன்னார்கள். நாங்களும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். பல்வேறு அரசு கட்டிடங்களில் பல்வேறு சாதி வரிகளுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு சாதி தலைவர்களுடைய பெயர்கள் அங்கே இருக்கின்றது. படங்கள் வரையப்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கு தெரியும். தெரிந்தும் அவர்கள் ஒரு நெருக்கடியை கொடுத்தார்கள். ஆனால் அறிவுபூர்வமாக இந்த எமக்கு நல்லது என்று நினைத்தோம். ஆகையால் காவல்துறை சில விஷயங்களுக்காக தம்பி தியாகு கூட எவ்வளவோ அண்ணா நீங்க வேண்டாம், திறக்கவே வேண்டாம்னாப்ல. ஆனால் புலி பதுங்குவது பாய்வதற்கு என்று தம்பிகிட்ட சொல்றேன். புலி பதுங்கும், அதோட இயல்பான குணம். புலிகள் என்றைக்கும் பதுங்குவது பாய்வதற்காக. இந்த நூலகம் தம்பி தீபக் அவர்களுடைய பெயரை தாங்கி கண்டா சுரணி இருக்கலாம். ஆனால் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து தம்பி தீபக் எந்த சமத்துவத்திற்காக போராடினாரோ, எந்த சமூக நீதிக்காக போராடினாரோ, எந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடினாரோ, அந்த போராட்டத்தை இங்கே பயிலக்கூடிய அத்துணை பேர்களும் அவருடைய பெயரை தாங்கித்தான் செயல்படுவார்கள். அதோடு மட்டுமில்ல, இன்னொரு கூடுதலாக ஒரு செய்தி சொல்றேன். அடுத்த ஆண்டு கண்டிப்பாக ஓராண்டு இல்ல 2 ஆண்டுகளில் தீபக் பெயர்களில் சொந்த இடத்தில் இந்த நூலகம் செயல்படும். அதற்கு முன்னெடுப்புகளை மூவேந்தர் புலிப்படை உட்பட அனைத்து தோழர்களும் அதற்கான முன்னெடுப்புகளை செய்வோம். இது உத்தரவாதமா சொல்றேன், பேருக்கெல்லாம் சொல்லல. ஒரு நபர் 500 ரூபாய் நம்ம கொடுக்க மாட்டோமா? கண்டிப்பா கொடுப்போம். இது தீபக் பேர்ல மதுரை மாவட்டத்துல 100 இடங்களில் படிப்பகம் திறப்போம். அது மூவேந்தர் புலிப்படை உத்தரவாதமாக சொல்லுகின்றது. ஆயிரத்தி முத்துப்பாண்டி அவர் சொல்வது போல ஜனநாயகத்தை காக்கக்கூடிய போராட்டத்தில், சமத்துவத்திற்கான போராட்டத்தில், சமூக நீதிக்கான போராட்டத்தில் தன்னையே ஒப்படைத்த ஒரு மகத்தான தம்பிதான் தீபக். தீபக் இந்த மண்ணில மதுரை மண்ணில் மூவேந்தர் புலிப்படை தோழர்கள் மத்தியில் அடைக்கலத்தை ஆக வரவில்லை. தம்பிகளுக்கு ஒரு விஷயத்தை எங்க விஷயம் சொல்லணும். ஏன்னா தீபக் எங்க ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துகிட்டான். நான் ஆயுதம் எடுப்பது, நான் ஆயுதத்தை எடுப்பது எங்கள் கிராமம் எந்த அளவிற்கு ஒடுக்குமுறை சுமந்தது என்பது அண்ணனுக்கு தெரியும். அன்றைக்கு மூன்றடைப்பு மிக மோசமான சாதியை ஒடுக்குமுறையை உள்ளடக்கிய ஒரு கிராமம். அந்த மூன்றடைப்புல அவ்வளவு சாதி வீரர்கள், அந்த தம்பிகள் முத்துமனோ, தீபக் போன்றவர்கள் ஆயுதம் எடுத்த பிறகுதான் அங்க ஒரு சமத்துவம் மலர்ந்தது, சமூக நீதி பிறந்தது, ஜனநாயகம் மலர்ந்தது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தம்பி தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட காவல்துறை ஒட்டுமொத்தமாக ஆயுதம் எடுப்பவர்களெல்லாம் குற்றவாளிகளாக கருதக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதர் ஆயுதம் எடுப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஈழத்தில் எப்படி சமத்துவத்திற்கான போராட்டத்தில் தன்னையே அர்ப்பணிக்கும் விடுதலை புலிகள் ஆயுதம் எடுத்து போராடினார்கள். எதற்காக? ஈழத்தில் சிங்களவர்கள் தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தினார்கள். அதனால் தான் அவங்க ஆயுதம் எடுத்து போராடினாங்க. அதுபோலத்தான் இங்கே சாதி வெறியர்கள் பல்வேறு இடங்களில் இந்த மக்களை, எளிய மக்களை, உழைக்கின்ற மக்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை, மண்ணுக்கு சொந்தக்காரர்களை தீபக் அதே வழியில் தான் ஆயுதம் எடுத்து போராடினார். எனவே இந்த போராட்டம் தீபக்கோடு நின்றுவிடவில்லை. இந்த நூலகம் திறப்பது ஒரு கல்விதான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும், கல்விதான் சுயமரியாதையை ஏற்படுத்தும். எனவே படிப்பு தான் இந்த மக்களுக்கு பல்வேறு விஷயங்களை கற்றுத்தரும். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், கல்வி புரட்சி படி. ஏன்? படிப்பு தான் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும், படிப்பு தான் இந்த சமூகத்தை சிந்தனையை தூண்டும். நான் உனக்கு அடிமை இல்லை, நீ எனக்கு அடிமை இல்லை என்ற சிந்தனையை கல்விதான் கற்றுத்தரும். இல்ல அவன் ஒரு சொல்லுவான், நம்ம கேட்டது அமைதியா அப்படி கடந்து போவோம். கல்வி ஒன்றுதான் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். அதோடு மட்டுமல்ல, மூவேந்தர் புலிப்படை இந்த மண்ணில் பல்வேறு இடங்களில் நிகழக்கூடிய சமூக ஒடுக்குமுறைகளை, சமூக அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு இயக்கம். நீங்க எல்லாம் மூவேந்தர் புலிப்படையில் தன்னை இணைத்துக் கொண்டு ஒரு சமூக மாற்றத்திற்கான பணியில் நீங்களும் எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும். மூவேந்தர் புலிப்படை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தும். ஒரு சமூக மாற்றத்துக்கான பணியில் நீங்களும் எங்களோடு இணைந்து பணியாற்றினால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் நிகழ்த்த முடியும். தென் மாவட்டங்களில் லட்சம் லட்சம் தேவேந்திர சொந்தங்கள் பல்வேறு இன்னல்களுக்கு, கொடுமைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். என்றால் ஒரு அமைப்பாக, ஒரு ஒன்றுபட்ட அமைப்பாக திரளாத அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக மாற முடியாத ஒரு காரணத்தினால் தான் இன்றைக்கு காவல்துறை பல்வேறு இன்னல்களுக்கு, கொடுமைகளுக்கு நம்முடைய மக்கள் ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒன்றுபட்ட அதிகாரம் தான் இந்த மக்களின் விடுதலைக்கு ஒரே வழி. அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டும்தான் இந்த மக்களுக்கான விடுதலையை நாம் பெற்றுத்தர முடியும். எனவே அமைப்பு வழி தீர்வுதான் இந்த மக்களுக்கான விடுதலையை முன்னோக்கி செல்ல முடியும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவேந்திர குல இளைஞன் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்க என்றால் உனக்கு வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான். உன்னுடைய உரிமைகள் மறுக்கப்படும். இங்க நமக்கு எல்லாருக்குமே நம்மளுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு. இங்க எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம உட்கார்ந்து இருக்கீங்க? உங்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியலையா?
இன்னும் இது போல சொல்ல போனா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நான் பல பேரோட பேச்சை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம தம்பி சொன்னாரு, அல்லாஹ் மறுமையிலே சொர்க்கத்தை காட்டுவார். அப்ப இங்க நரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் அண்ணல் அம்பேத்கர் கூறினார், படி, பூலோகத்துல உனக்கு சொர்க்கம். எப்படி படிச்சா உனக்கு இங்கேயே சொர்க்கம் இருக்குது, நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, அரசியலமைப்பை தெரிஞ்சுக்கிட்டுனா உன் உரிமைக்காக நீ போராடலாம். உன் உரிமைக்காக நீ போராடணும்னா வெறுமனே சட்டம் தெரியாமையோ இல்ல மற்ற விஷயங்களை தெரியாமலோ நீ போய் போராட முடியாது. கொஞ்சமாச்சும் அறிவு ஞானமும் இருக்கணும் இல்லையா? அது இருந்தாதான் போராட முடியும். ஆகவே படியுங்கள் தோழர்களே, தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இங்க வந்த எல்லாருக்கும் என்னோட நன்றி. உங்க எல்லாருக்கும் வந்து இப்ப நல்ல பசியில இருப்பீங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, செவிக்கு உணவளிக்கும் போது கொஞ்சம் வயிற்றுக்கு காய பண்ணணும்னு. சோ போதுமான அளவுக்கு உங்களுக்கு விஷயங்களை சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டீங்க. இதுக்கு அடுத்து நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க, உங்க ஊருக்கு போய் அங்க என்ன பண்ண போறீங்கன்றதுதான் இப்ப விஷயம். இதே போன்ற படிப்பகங்கள் உங்க எல்லா ஊர்லயும் ஒண்ணு ஒண்ணு திறந்துட்டீங்கன்னா மாபெரும் வெற்றி. ஒரே ஒரு தீபக் ராஜன் படிப்பகத்தை சுரண்டிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. இப்ப இதுல படிக்கிறவங்க எல்லாம் யாரு? ஒரு 50 பிள்ளைங்க படிச்சிருச்சுன்னா 50 அறிவாளிகள் உயர்றாங்க, உருவாகுறாங்க இல்லையா இங்க? அதுதான் விஷயம். நேற்று காவல் நிலையத்துல பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு தான் வரோம். ஏன் விட்டு கொடுத்துட்டு வரோம்னா, இந்த 50 பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. 50 தீபக் ராஜனை எப்படி உருவாக்குறதுன்றத பத்தி தான் நம்ம இப்ப சிந்திக்கணுமே ஒழிய ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம ரொம்ப போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்க வேணாம். இன்னைக்கு 50-60 பசங்க படிக்கிறாங்க, இவங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பா இருக்கும். 50 புரட்சியாளர்களை இங்கே உருவாக்க போகிறோம் தோழர்களே. அவ்வளவுதான், ரொம்ப சுருக்கமா சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீர்வு ஆகாது. அவர் சொன்ன ஒரே விஷயம், வருத்தப்பட்ட விஷயம், இதை காவல்துறை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் அவர்கள் கொள்கையை பின்பற்றுகிறவர்கள். அவர்களை படத்தை செவத்திலே வரைந்து பிளெக்ஸாக மாட்டிவிட்டால் அவர்களைப் போலவே ஆயுதம் ஏந்துவோம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அதை விடவும் பேராயுதம் நாங்கள் கல்வியை இந்த மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே இந்த நூலகத்தை நாங்கள் திறந்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது? இவர்களும் அவர்கள் பின்னால் செல்வார்கள், இவர்களும் அவர்கள் பின்னால் வாள் அணிந்து செல்வார்கள். அந்த எண்ணத்தை நீங்கள் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆணித்தரமாக ஒரு முன்னோட்டமாக தெளிவாக சொல்ல வேண்டும், ட்ரெய்லர் மாதிரி தான் இது. நாங்கள் அந்த ஆயுதம் ஏந்திய பாதைகளில் நாங்கள் பயணிக்கவில்லை. நாங்கள் பயணிக்க வேண்டிய பாதைகள் வேறு. அதைத்தான் எங்களுடைய தலைவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அவர் சமுதாயத்துக்கு போராடினார், அவரும் ஆயுதம் ஏந்தினார். அவர் ஆயுதம் ஏந்திருப்பதற்காக நாங்கள் ஆயுதம் ஏந்துவது என்பது தீர்வல்ல.